மூணே நாளில் உங்களுடைய ஃபேஸில் அந்த மாற்றம் தெரியும். ஃபேஸே அப்படியே பிரைட் ஆகும். ஒரு வாரத்தில் ஃபேஸே முதல்ல இளமையாகும். இப்படி ஒரு பக்கம் லாக் பண்ணிக்கங்க. ஒரு பக்கம் லாக் பண்ணிட்டு இடது பக்கம் மூக்கு துவார வழியாக எதிர்கால பயத்தினால் வரக்கூடிய சில நோய்கள் இருக்குது, கடந்த கால கவலையினால் வரக்கூடிய நோய்கள் இருக்குது. என்றென்றும் இளமையாக ஆரோக்கியமாக இருக்கணும்னா அதுக்கு உடல் ஹெல்த்தும் மென்டல் ஹெல்த்தும் ரொம்ப முக்கியம் அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த பாடி ஹெல்த்தை பற்றி நிறைய வீடியோ நம்மளுடைய சேனல்லையே நிறைய போட்டுக்கிறோம். இந்த மென்டல் ஹெல்த்தை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Swasi Health Spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். mental health மிக மிக முக்கியமான ஒரு ஆரோக்கியம். ஆமாம், ஏன்னா உடல், மனம், ஆன்மா இந்த மூன்றும் ஒரு சீரான நேர்கோட்டில் இருந்தால் தான் நாம் எப்பொழுதும் இளமையாக இருக்க முடியும். இதில் ஏதாவது முரண்பாடுகள் ஏற்படும் பொழுதுதான் இளமையாக இருப்பவர்களே இன்னைக்கு முதுமையான தோற்றத்துடன் கவலை தோய்ந்த முகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அப்போ ஒரு நோய்க்கு அடிப்படை காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா அது மனச்சிக்கல் தான் ஃபர்ஸ்ட் காரணமே சொல்றாங்க. இந்த மனம் சிக்கலாகப்படும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய பதினோரு சிஸ்டங்களும் சிக்கலாக மாறிடும். நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், reproductive system, endocrine system, lymphatic system, இப்படி உள்ளுக்குள்ள சில முக்கியமான சிஸ்டங்கள்லாம் இருக்குது. சுவாச மண்டலம், ஜீரண மண்டலம், கழிவு மண்டலம் தவிர இவ்வளவு விஷயங்கள் உள்ளுக்குள்ள இருக்குது. இதெல்லாம் சீராக இயங்கினா மட்டும்தான் நாம் அன்றாடம் ஆரோக்கியமாகவும் யங்காகவும் எனர்ஜியாகவும் சுறுசுறுப்பாகவும் செயல்பட முடியும். இவையெல்லாம் நம்ம மனசில் தான் இருக்குது. அதாவது நமக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு உணவு அப்படி வச்சுக்குவோம். ஒரு அற்புதமான ஒரு உணவு அப்படியே ரொம்ப ஒரு தேவாமிர்தம் ஓகேங்களா, அப்படி வச்சுக்கலாம். அந்த உணவு உங்களுக்கு மனசு சரியில்லைன்னா அந்த உணவு கூட கசக்கும். அந்த உணவு கூட கசக்கும். அது அது என்னப்பா உணவு அப்படின்ற மாதிரி இருக்கும் பாருங்களேன். அப்போ உங்களுடைய மனம் சரியாக இருக்கும் பொழுது மட்டும்தான் ஒரு நல்லதை நல்லதுன்னு ஏற்றுக்கிறது. உங்களுடைய மனம் சரியில்லை அப்படின்னா ஒரு நல்லதை கூட உடம்பு வந்து உங்களுடைய மனம் வந்து ஏற்றுக்கிற மாட்டேங்குது. அப்போ இந்த மனதை சீராக வச்சுருந்தா மட்டும்தான் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு கூட உங்களுக்கு அமிர்தமாக பயன்படும். மனம் சரியில்லாத பொழுது நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு தான் உங்களுக்கு விஷமாக மாறுகிறது. இன்னைக்கு தொண்ணூத்தைந்து சதவீத நோய்கள் எப்போ வந்துச்சுன்னு சொல்லி கேட்டு பாருங்க. அது ஆறு மாதம் ஆச்சுங்க, ஒரு வருஷம் ஆச்சுங்க, அஞ்சு வருஷம் ஆச்சுங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நோய்களுக்கும் சொல்லுவாங்கல்ல. அதுக்கு முன்னாடி அப்போ வந்து ஒரு மூணு மாத கேப்பில் உங்களுடைய மனநிலை எப்படி இருந்ததுன்னு சொல்லி கேட்டு பாருங்க. மனநிலை சரியில்லாமல் இருந்திருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மனநிலை சரியில்லைன்னா அப்போ சாப்பிடக்கூடிய உணவெல்லாம் என்ன ஆயிரும், விஷமாக மாறும். நீ அதனால பார்த்தீங்கன்னா கவலையில் இருக்கிறவங்க சாப்பிட்டு சாப்பிட்டு வெயிட் போட்டுருவாங்க. அப்போ அந்த சாப்பிட்டு போட்ட வெயிட்டு குறைக்கிறதுக்கு கடைசியில் பட்னியாக இருந்து பார்ப்பாங்க, குறையாது. ஏன்னா இது பூரா வந்து பார்த்தீங்கன்னா மனநிலை சரியில்லாத சமயம் சாப்பிட்ட உணவு இதுதான் பாய்சனாக மாறுது. இன்னைக்கு அது வந்து கேன்சர் வரைக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
உங்களுடைய ரத்தத்தில் கழிவுகள் அதிகமாக கலக்கப்படுதுன்னா நல்ல உணவுகள் எடுத்துக்கிட்டால் அங்கே வந்து ரத்தத்தில் கழிவுகள் சேராதுல்ல. நீங்கள் நல்ல உணவுகளே உங்களுடைய குணநலன்கள் சரியில்லைன்னா அந்த சமயம் எடுத்தீங்கன்னா நிச்சயமாக அது கேன்சர் செல்களை கூட உற்பத்தி பண்ணும், டாக்ஸின்ஸாக மாறும். மனநிலை ரொம்ப முக்கியம். மனநிலையை நாம் எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, ஹெல்த்தியாக வச்சுக்கிறது, அதை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹெல்த்தை மேனேஜ்மெண்ட் பண்ணுற மாதிரி நம்மளுடைய மைண்டை மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு சில டெக்னிக் இருக்குது. அந்த டெக்னிக்கை பற்றி தான் டீட்டெயிலாக நம்ம இதில் பார்க்க போகிறோம். எப்படி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நாம் இன்னைக்கு அன்றாடம் காலையில் எழுந்ததிலிருந்து இரவு வரை நாம் ஒரே ஒரே ஓட்டமாக ஓடிக்கிட்டே இருக்கோம். இதற்கு இடையில நம்மளுடைய ஃபேமிலியோடு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதுக்கப்புறம் வேலைக்கு போகும் பொழுது போ போகிற வழியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், வேலை பார்க்குற இடத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் உள்ளே வாங்கி போட்டுக்கிட்டு அது உள்ளுக்குள்ளேயே வந்து நெகட்டிவாக உள்ளே சுற்றி நம்மளுடைய செல்கள் அனைத்தையும் வந்து டேமேஜ் அடைய செஞ்சு. நீங்கள் என்ன நீங்கள் பாருங்கள், ஒரு சின்ன குழந்தை இருக்குது, ஒரு பிறந்த குழந்தை, ஒரு ஆறு மாத குழந்தை, ஒரு வயசு குழந்தை அப்படி எடுத்துக்கங்களேன். அது பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே ஒரு சிரிச்ச முகத்தோடு இருக்கும். அது கீழே விழுகும், உடனே அழுகும், திரும்ப எந்திரிச்சு உட்காரும், அழுகையை மறந்துடும், கீழே விழுந்ததே மறந்துடும். எந்திரிச்சு நிற்கும் போது தானே கீழே விழுந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லி அதுக்கு தெரிஞ்சிச்சுன்னா, அது புரிஞ்சுக்கிச்சுன்னா திரும்ப எந்திரிச்சு நிற்கிறதுக்கே பயப்படும், எந்திரிச்சு நிற்காது. ஆனால் அடுத்த செகண்டு கொஞ்ச நேரம் திரும்ப எந்திரிச்சு நிற்கும், கீழே விழுந்தோம். ஆனால் நாமும் அது மாதிரி இருந்தோம், அப்பையெல்லாம் நம்ம ஹெல்த்தியாக இருந்தோம், அப்பையெல்லாம் நம்ம அழகாக இருந்தோம். அந்த குழந்தை பாருங்க, அப்படி கீழே விழுந்து அழுதுச்சு, திரும்ப உடனே அடுத்த ஸ்டெப்பு திரும்பவும் எந்திரிச்சு நிற்கிது, திரும்பவும் உழுகுது, திரும்பவும் எந்திரிச்சு நிற்கிது, திரும்பவும் நடக்குது, உழுகுது, திரும்பவும் திரும்பவும். ஆனால் அந்த குழந்தை அப்போ ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும், எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணுச்சு, எல்லாரையும் ஈர்த்துச்சு. நம்மளுக்கே போய் அந்த குழந்தைய தூக்கணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. என்னன்னா அந்த குழந்தைகிட்ட அந்த வெள்ளந்தி மனம் சொல்லுவோம்ல, அது டோட்டலாக எல்லாத்தையும் வந்து அந்த நொடியே மறந்துட்டு அந்த நிகழ்காலத்திலேயே வாழக்கூடிய ஒரு சூழல் அந்த குழந்தை வாழ்ந்துக்கிட்டு இருந்தது. நாமளும் அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். அப்போ நம்ம அழகாக இருந்தோம். ஆனால் நம்ம இப்போ என்ன பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நிறைய படிச்சுட்டோம். அந்த அறிவு நம்ம அடுத்து வாழ்க்கையை எப்படி வாழணும்னு சொல்லிட்டு நாமளே ஒரு டிசைன் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் இந்த கவலைகள் எல்லாம் உள்ளுக்குள்ளே ததும்பிருச்சு. அதனால் நாமும் நம்மளுடைய மைண்டை சீர் பண்ணணும்னா எங்கே நம்ம முதல்ல கை வைக்கணும்னா, நம்மளுடைய கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படி சொல்லுவோம். இந்த கடந்த காலத்தை பற்றிய கவலைப்படக்கூடிய விஷயங்கள்னு சொல்லி நம்மக்கிட்ட இருக்கும். அங்கே தான் நம்மளுடைய உடம்புல பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது. எதிர்காலத்தை பார்த்து பயப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அங்கே தான் நமக்கு அடுத்த பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிடும். நம்ம உடம்புக்குள்ளேயுமே வந்து இதனுடைய சிஸ்டம் எதிர்கால பயத்தினால் வரக்கூடிய சில நோய்கள் இருக்குது, கடந்த கால கவலையினால் வரக்கூடிய நோய்கள் இருக்குது. கடந்த கால கவலையினால் வரக்கூடிய நோய்களுடைய பட்டியலில் தான் இன்னைக்கு வந்து சுகரு, கேன்சர் வரைக்கும் இருக்குது. எதிர்கால பயத்தினால் வரக்கூடிய நோய்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய எலும்பு மண்டலம், நரம்பு மண்டலம், சிறுநீரக மண்டலம் இதெல்லாம் வந்து பாதிப்படைவதற்கு காரணமாக இருக்குது. பாருங்களேன், அப்போ இவங்கெல்லாம் சீராக இருந்தால் தான் இவங்க சீராக இருப்பாங்க. அதனால் இதுக்கு நான் என்ன சாப்பிடணும், உடம்புக்கு என்ன சாப்பிடணும், உடம்புக்கு என்ன எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து உடம்பை தயார் பண்ணுறதுக்கு ஜிம்முக்கு போகலாம், மனசை சரி பண்ணுறதுக்கு எங்கே போகிறது? கரெக்டுங்களா? அடிப்படையாக நம்ம புரிஞ்சுக்குவோம். கடந்த காலத்தினுடைய கவலைகளை மறப்போம், எதிர்காலத்தினுடைய பயத்தை வெளியேற்றுவோம், நிகழ்காலத்தில் நொடிக்கு நொடி வாழ கல கற்றுக்குவோம். இந்த நொடியில் நடந்த ஒரு சம்பவம் நம்மளை பாதிக்குது அப்படின்னா அதை அந்த நொடியே மறந்துட்டு அடுத்த இடத்துக்கு நம்ம ட்ராவல் பண்ணுவோம். குழந்தை போல் ஆட்டோமேட்டிக்காக mental health சூப்பராக மெயின்டைன் பண்ணலாம். பட்டு இதை விட சில எக்ஸசைஸாக சில விஷயங்கள்லாம் இருக்குதுங்க. நம்ம ரெகுலராக பயன்படுத்தியிருக்கணும், பயன்படுத்தலை. அந்த விஷயங்களை சில விஷயங்களை சொல்கிறேன். உங்களுடைய mental health எப்படி இருக்குன்னு பாருங்களேன். நீங்கள் நோயாளியாக இருந்தால் கூட மனநிலையை நீங்கள் சரி செய்யப்படும் பொழுது உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய நோய்கள் படிப்படியாக வெளியேறும். அதுக்கு ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் ஒரே இடத்துல இருந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய நபராக நீங்கள் உடனடியாக வந்து டெய்லி ஒரு மணி நேரமாவது வெளியில் வர மாதிரி பாருங்கள். ஒரே மாதிரி உங்களுடைய தொழிலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஒரே தொழிலுக்குள்ளே அங்கே இருக்கக்கூடிய நபர்களா, அதிலிருந்து உங்களுடைய முதல்ல உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை மாற்றுங்க. ஏன்னா திரும்ப திரும்ப உங்களுக்கு அதே சுற்றி சுற்றி உங்களுக்கு அதே நிகழ்வுகளை பற்றியே பேசிக்கிட்டு கூடிய ஒரு சூழல் இருக்கும். நிறைய உறவுகளுக்குள்ளேயும் அதுதான். வேலைக்கே போகலங்க, வீட்டில் தான் இருக்கும், ஆனால் அவங்களுக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்குது. வேலைக்கு போகிறாங்க, அங்கே அவங்களுக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்குது. அப்போ உறவுகளுக்குள்ளே உள்ள ஒரு பிரச்சனைகளை எடுத்து வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளே வச்சு அப்படியே ஸ்ட்ரெஸ்ஸை இன்னும் அதிகமாகிட்டே போய்கிட்டு இருப்பாங்க. அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க இவங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் வேணும், mental health உங்களை ரெடி பண்ணணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், உங்களுடைய அந்த நிலையிலிருந்து கடந்த கால கவலையிலிருந்து மறந்து வெளியே வரணும்னா நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய புதிய புதிய நபர்களை நீங்கள் முதல்ல சந்திக்கணும். புதிய புதிய நபர்கள் மூலமாக புதிய புதிய விஷயங்களை நீங்கள் வந்து கற்றுக்கணும். இது மேலே நீங்கள் உங்களுடைய டைரக்ஷனை மாற்றினீங்கன்னா கடந்த காலத்துலேருந்து நீங்கள் வெளியே வரலாம். இது ரொம்ப ஈஸியான ஒரு வழிங்க. கடந்த கால கவலையிலேருந்து நீங்கள் வெளியே வரணும்னா நிகழ்காலத்தில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா புது புது சம்பவங்கள் தினம்தோறும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. உங்களுக்கு தெரியாத பல விஷயங்கள், புது புது விஷயங்கள் நிறைய இருக்குது. அதை நம்ம கற்றுக்கிறதுக்கு மேலே ஆர்வம் எடுத்து டயத்தை நம்ம இங்கே ஸ்பெண்ட் பண்ணோம்னா கடந்த கால கவலையை நம்ம மறந்துடலாம். அது ஃபேமிலியிலையோ அல்லது தொழில் பார்க்குற இடத்துல இருக்குதுன்னா அதை நம்ம மறந்துடலாம். இது பெஸ்ட். பட் இதை முறையாக இன்னும் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு அதிகாலை எழுந்துறீங்க. இந்த அதிகாலை எழுந்தாலே உங்களுக்கு வந்து mental health வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களுடைய அந்த சமயம் கிடைக்கக்கூடிய காற்று ரொம்ப சுத்தமாக இருக்கும், பியூர் ஆக்சிஜன். இதை நம்ம இந்த இடத்துல சுவாசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரெயினுக்கு தேவையான ஆக்சிஜனை ரொம்ப சூப்பராக சுத்தமானதாக கொண்டு போகும். ஏன்னா சுத்தமான ஆக்சிஜன் போனால் தான் இது சுத்தமானதாக முதல்ல சிந்தனை திறனே வந்து நமக்கு வந்து மாறும். அப்போ அதிகாலை எந்திரிங்க, ஐந்து மணி, அதிகபட்சம் அஞ்சரை மணி கூட எந்திரிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அஞ்சரைலேருந்து அடுத்த சூரிய உதயம் ஆரம்பிச்சிடும். அப்போ five thirty five to five தேர்ட்டிக்குள்ளே நீங்கள் வந்து எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சிட்டு கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸுக்கு வாங்க. ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா எல்லாம் அடைச்ச ரூமுக்குள்ளேயே தான் இருக்கிறோம்.
இந்த ஓப்பன் ஸ்பேஸ்க்கு வாங்க. வந்துட்டு அந்த சமயத்தில் இருக்கக்கூடிய காற்றை சுவாசியுங்கள். அதற்கு பிராணாயாம பயிற்சி, ஒரு மூச்சு பயிற்சி. ஏன்னா இந்த ஆக்சிஜன் தான் உள்ளுக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு சர்க்குலேஷனை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொடுக்கும். நீங்கள் எப்படி ஒரே சிந்தனையில் அங்கே நைட்டு ஃபுல்லாக இங்கே சிந்தனையை வச்சு இங்கேயே வச்சுருந்தீங்களோ இங்கே தலைவலி வந்துருச்சு. இப்போ நீங்கள் வெளியில் போய் நீங்கள் காற்றை சுவாசிச்சிங்கன்னா ஆக்சிஜன் உள்ளே போன உடனே சர்க்குலேஷன் ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புலேருந்து உச்சந்தலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் சர்க்குலேஷன் போக ஆரம்பிக்கும். உங்களுடைய தலைவலி போக ஆரம்பிச்சிடும். உங்களுடைய அதே போல் தான் உங்களுடைய பழைய எண்ணங்கள் வெளியேறணும்னா அதை மூச்சு பயிற்சி மூலமாக அருமையாக வெளியேற்றலாம். அதுவும் அந்த அதிகாலை மூச்சு பயிற்சி ரொம்ப அருமையாக இருக்கும். அதை பண்ணுங்கள். அப்போ அதிகாலை எந்திரிங்க. எந்திரிச்சிட்டு நீங்கள் போயிட்டு வெளியில் ஓப்பன் ஸ்பேஸ் போங்க. ஓப்பன் ஸ்பேஸ் உங்களுடைய மொட்டை மாடிக்கோ பால்கனிக்கோ வெளியிலையோ போக முடியலன்னா ஜன்னலை திறந்து வச்சாவது வெளியிலேருந்து உள்ளே காற்றை உள்ளே கொண்டு வாங்க. அது ஃபஸ்ட்டு பண்ணுங்க. ஆனால் முடிஞ்ச வரை ஓப்பன் ஸ்பேஸ் போகிறது தான் நம்ம நல்லது. ஓப்பன் ஸ்பேஸ் போயிட்டு ஃபஸ்ட்டு இந்த மூச்சு பயிற்சியில் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய காற்று கழிவுகளை முதல்ல வெளியேற்றுங்க. இந்த காற்று கழிவுகளை முதல்ல வெளியேற்றுங்க. இதில் கபாலபதி, பஸ்திரிகா, நாடி சுத்தி பயிற்சின்னு சொல்லிட்டு இதில் வரிசையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்கிறதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்குது. சரிங்களா? பக்கத்தில் ஏதாவது உங்களுக்கு ஒரு நேச்சுரோபதி ஹாஸ்பிட்டலோ அது யோகா மையங்களோ இருந்ததுன்னா அங்கே போயிட்டு அதையும் கூட முறையாக கற்றுக்குங்க, பெட்டராக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு நான் இப்போ அந்த காற்று கழிவுகளை வெளியேற்றுறதும் நாடி சுத்தி பயிற்சியும் நான் சொல்கிறேன். இதை மட்டும் பண்ணுங்கள். ஆக்சிஜன் உங்களுக்கு ஃபுல்லாக கிடைக்க கிடைக்க என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்களேன். அப்போ காற்று கழிவுகளை ஃபஸ்ட்டு வந்து வெளியேற்றுறீங்க. வெளியேற்றுறதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு பக்கம் லாக் பண்ணிக்கங்க. ஒரு பக்கம் லாக் பண்ணிவிட்டு இடது பக்கம் மூக்கு துவார வழியாக முதல்ல காற்றை வெளியே விடுங்க. வெளியே விடுறது வந்து பார்த்திங்கன்னா வேகமாக விட போகிறீங்க. சரிங்களா? இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா பஸ்திரிகா அப்படின்பாங்க. இதை என்ன பண்ண போகிறோம்னா இப்போ லைட்டாக இப்படி லாக் பண்ணிவிட்டு லேசாக குனிஞ்ச பொசிஷன் வந்து இந்த காற்றை ஃபுல்லாக வெளியே விடுங்க. அந்த மாதிரி நல்லா வெளியில் எவ்வளவு காற்று வெளியே போட்டும். அடுத்தது இந்த பக்கம் லாக் பண்ணுங்க. இந்த பக்கமும் திரும்ப வெளியே விடுங்க. ஒன்லி வெளியே விடுறது மட்டும்தான். இந்த பக்கம் லாக் பண்ணுங்க, திரும்ப வெளியே விடுங்க, இந்த பக்கம் லாக் பண்ணுங்க, இந்த பக்கம் காற்றை வெளியே விடுங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய லங்ஸில் இருக்கக்கூடிய இந்த கெட்ட காற்றுக்களை, ஓகேங்களா, தேவையில்லாத க கெட்ட நெகட்டிவ் காற்றுகளை முதல்ல வெளியே விடும். வெளியேற்றிட்டு அதுக்கப்புறம் இங்கே அப்படியே வந்து சுத்தமான காற்று இருக்கு இல்லைங்களா, இதை இதை சுவாசிக்க போகிறோம். அதுதான் நாடி சுத்தி பயிற்சி. ஃபஸ்ட்டு காற்றை வெளியே விட்டுட்டு இப்போ அடுத்து நாடி சுத்தி பயிற்சியாக நீங்கள் அப்படியே வலது பக்கம் லாக் பண்ணிக்கங்க. இப்போ இடது பக்கம் வழியாக ஃபஸ்ட்டு காற்றை வெளியே விட்டுட்டு அப்புறம் உள் வாங்கிட்டு இந்த பக்கம் லாக் பண்ணி வலது பக்கம் வழியாக வெளியே விட்டுட்டு திரும்ப வலது பக்கம் வழியாக உள்ளே வாங்குங்க. இதே போல் நீங்கள் உங்களுக்கு உள் மனசு சொல்லும், அப்பா போதும்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு திருப்திகரமாகிற வரைக்கும் உள்ளே விடுங்க. ஓகேங்களா? பாருங்கள், லாக் பண்ணிக்கிறோம்.
இப்படி பண்ணும்போதெல்லாம் கையை நீங்களும் இப்படி பண்ணணும் அவசியம் இல்லை. அதுபோல் இப்போ நான் பண்ணும்பொழுது உங்களுக்கு மூச்சு காற்று கேட்கணுன்றதுக்காக சவுண்டோட பண்ணேன். நீங்கள் பண்ணும்பொழுது அந்த மூச்சு காற்று உங்களுக்கு கேட்கக்கூடாது. அவ்வளவுக்கு மெதுவாக வெளியே விடணும், மெதுவாக உள்வாங்கணும். இங்கே பாருங்கள், லாக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, இப்போ ஏதாவது காற்று சவுண்டு கேட்டுச்சா? கேட்கல. இந்த சவுண்டு நமக்கே கேட்கக்கூடாது. இப்படி மெதுவாக வெளியில் விட்டு மெதுவாக அப்படியே வந்து வெளியே விடுறதும் வாங்குறதும் அப்படி பண்ணுங்கள். திரும்பவும் இப்போ இந்த பக்கம் லாக் பண்ணி அதே போல் வலது பக்கம் வெளியே விட்டு வலது பக்கம் திரும்ப வாங்க. இப்படியே ரொட்டேஷன் லெஃப்ட்டு ரைட்டு போயிட்டே இருக்கட்டும். இங்கே குறிப்பாக ஒரு விஷயம் மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுடைய mental health க்கு இதுக்குள்ளே ஒரு டெக்னிக்குங்க. இந்த மூச்சு பயிற்சிக்குள்ளே என்ன பண்ணணும்னா, காற்றை வெளிவிடும் பொழுது உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி அனைத்தும் வெளியேறி கொண்டிருக்கிறது. உங்கள் மைண்ட் தாட் போடுங்க. உங்களுக்கு அன்னைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன், அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த பிரச்சனை வெளியேறி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெளியேறும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகளை, உங்களுடைய கவலைகளை நீங்கள் வந்து வெளியேற்றிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு மைண்டில் போடுங்க. நீங்கள் ஒரு நோயாளியா, உங்கள் உடம்புல வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு தீவிரமான நோய் இருக்குதா, அந்த பிரச்சனை ஓகேங்களா, அந்த நோய் வெளியேறி கொண்டிருக்கிறது அப்படின்றத உங்களுடைய மைண்ட் தாட்டில் எண்ணத்தில் போடுங்க. காற்று வெளியேற்றப்படும் பொழுது இப்போ அப்படியே லாக் பண்ணிவிட்டு இப்போ காற்றை வந்து உள்வாங்குறீங்க. ஓகேங்களா, உள்வாங்குறீங்க, இன்ஹேல் பண்ணுறீங்க. இன்ஹேல் பண்ணும் பொழுது நீங்கள் ஒரு நோயாளியா, அப்போ ஒரு உறுப்பு பாதிக்கப்பட்டிருக்குதா, அந்த உறுப்புக்கு இப்பொழுது தேவையான சக்தி கிடைத்து கொண்டிருக்கிறது, இந்த உறுப்பு இப்பொழுது சீராக இயங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு இங்கே மைண்ட் தாட்டில் எண்ணத்தை போடுங்க. என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்களேன். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதே போல் வந்து சொல்யூஷன் கிடைக்கணும்ல, அப்போ பிரச்சனைகள் வெளியேறி கொண்டு இருக்கிறேன்னு வெளியே போகும்போது போட்டிங்களா, இப்போ அது சுமூகமாக சீராக இருக்கிறது. ஓகேங்களா, அதில் என்ன பாசிட்டிவாக உங்களுக்கு வேணுமோ அந்த பிரச்சனை, இந்த மாதிரி அவர் அவர் கூட வந்து சண்டை போட்டிருக்கிறேன், அவர் வந்து பேச மாட்டாரு அப்படின்ற மாதிரி இருக்குதா, இப்போ இந்த மாதிரி அவர் வந்து என் என் கூட சகஜமாக சகலமாக நல்ல சந்தோஷமாக பேசுகிறார், நாங்கள் இருவரும் சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், இன்ஹேல் பண்ணும்போது என்ன பண்ணணும். அதாவது என்னன்னா, வெளியே போகும்பொழுது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எண்ணங்கள், நெகட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவான டாக்ஸின்ஸ் வெளியே போகிறதாக உங்களுடைய எண்ணத்தில் இருக்கணும். உள்ளே வரும் பொழுது இன்ஹேல் பண்ணும் பொழுது பாசிட்டிவான தாட்ஸு, பாசிட்டிவான எனர்ஜி உங்கள் உடம்புக்குள்ளே வருவதாக எண்ணத்தை போடணும். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். ஏன்னா வெறும் மூச்சு பயிற்சி மட்டும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த சமயத்தில் நீங்கள் போடக்கூடிய எண்ணம் உங்களை வந்து ஹீல் பண்ணுங்க. மூணே நாளில் உங்களுடைய ஃபேஸில் அந்த மாற்றம் தெரியும். ஃபேஸே அப்படியே பிரைட் ஆகும். ஒரு வாரத்தில் ஃபேஸே முதல்ல இளமையாகும்.
இருபத்தி ஒரு நாளில் நீங்கள் அந்த பழைய கவலைகள்லேருந்து, கடந்த கால கவலைகள்லேருந்து, பிரச்சனைகள்லேருந்து, எதிர்கால பயத்திலிருந்து வெளியே வந்துடுவீங்க. தொடர்ந்து இருபத்தி ஒரு நாள் இதை பண்ணாலே இவ்வளவு மாற்றம்னா அப்போ லைஃப் டைம் பண்ணால் எப்படி இருக்கும்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே தோணிடும். தினம்தோறும் பண்ணுங்க. தினம்தோறும் அதிகாலை எழுதல், அதுக்கப்புறம் வந்து மூச்சு பயிற்சி, அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் உங்களுடைய பாடி எல்லாம் நல்லா வேர்க்கிற மாதிரி ஒரு ஒர்க் அவுட் பண்ணுங்கள். நீங்கள் பாருங்க, நான் பயங்கரமான கவலையில் ஸ்ட்ரெஸ்ஸில் உள்ளே இருந்து பாருங்கள், உடம்பெல்லாம் இறுக்கமாயிரும். ஆனால் அதுவே நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணுங்கள், வெளியில் போய் வாக்கிங் ஜாக்கிங்னு சொல்லிட்டு போய் ஒர்க் அவுட் பண்ணிட்டு வாங்க. என்ன நடக்கும்னா உடம்புல எல்லா ஜாயின்ஸும் நல்லா ஆக்டிவேட் ஆகும், அங்கே வேர்வையெல்லாம் நல்லா வேர்த்து கொட்டிடும். இப்போ உங்களுக்கு என்ன நடக்கும்னா புதுதாக புதிதாக சிந்திக்கக்கூடிய திறன் உங்களுக்கு அதிகரிக்கும், கிரியேட்டிவிட்டி அதிகரிக்கும். நீங்கள் அடுத்து புதுசு புதுசாக சிந்திக்கக்கூடிய ஒரு தன்மை வரும். ஒரு மணி நேரம் வெளியில் போய் ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா தான் இது நடக்கும். அப்போ தான் உங்களுடைய அந்த mental health இம்ப்ரூவ் ஆகும். இதை மட்டும் பண்ணுங்களேன். அதிகாலை எந்திரிக்கிறது, அதுக்கப்புறம் மூச்சு பயிற்சி பண்ணுறது, அதுக்கப்புறம் ஒன் ஹவருக்கு வந்து இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணுறது. ரைட். தினம்தோறும் ஒரு பத்து நிமிடம் அப்படியே உட்காந்து ஒரு தியானம் பத்து நிமிஷம் பண்ணாலே போதும். ஒரு டென் மினிட்ஸ் வேணால் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பண்ணுங்களேன் போதும். என்ன பண்ணணும் அப்படின்னம்னா சும்மா அமைதியாக நீங்கள் உட்காந்துருந்தால் போதும். அமைதியாக உட்கார்ந்துருந்துட்டு பொதுவாக நம்மளுடைய முன்னோர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த உள்ளே போகிற காற்றை கவனிங்க அப்படின்னாங்க. உள்ளே போகிற காற்றை கவனிங்க, இன்ஹேல் அண்ட் எக்ஸ்ஹேல், உங்களுடைய காற்றை கவனிங்கள், அமைதியாக உட்காந்துருங்க. என்னென்னா இப்போ இப்போ தான் வந்து நிறைய தாட்ஸாக வரும். இப்போ தான் நமக்கு முதுகு அரிக்கும், கையை அரிக்கும், கால் அரிக்கும். நீங்கள் அமைதியாக உட்காந்துருக்கும் பொழுது நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஆமாம் இப்போ தான் அரிக்குது அப்படின்னு. ஏன்னா அப்போ தான் உங்கள் உடம்பை நீங்கள் கவனிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. அதுக்கு முன்னாடி அதே மாதிரி அரிச்சுக்கிட்டு தான் இருக்கும், நமக்கு தெரியல. இப்போ அமைதியாக உட்காந்துட்டோம் அப்படின்னோம்னா லேசாக அரிக்கிறது அப்போ தான் நமக்கு தெரியும். அந்த லேசாக அரிக்கிறது நிறைய பெருசாக அரிக்கிற மாதிரி தெரியும். அது அதுக்கு முன்னாடி அதே மாதிரி இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா அந்த இடத்த போய் அந்த அரிச்ச இடத்த நீங்கள் போய் சொரிஞ்சு விட தேவையில்லை. நீங்கள் ஒன்று பாருங்கள், அந்த இடத்த அப்படியே கொஞ்சம் நேரம் கவனிச்சுக்கிட்டு மட்டும் இருங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல இருக்கக்கூடிய அரிப்பு போயிடும். இப்போ வேற ஒரு இடத்துல அரிக்கும். இதுதாங்க உங்களுடைய பிரச்சனையே. உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய அந்த ப்ராப்ளம் வந்து இந்த மனதில் ஒரு பிரச்சனை. இப்போ நீங்கள் அமைதியாக இருக்கப்படும் பொழுது ஒரு தாட் வரும், அப்புறம் அந்த தாட் அப்படியே மறைஞ்சிரும். உடனே அடுத்து ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஒவ்வொரு படமாக உள்ளுக்குள்ளே ட்ராவல் ஆகிட்டே இருக்கும். இது எல்லாமே குப்பைகள் கழிகிறது தான். அதனால தான் அமைதியாக ஒரு பத்து நிமிடத்துலேருந்து இருபது நிமிடம் உட்காந்துருங்க. நிறைய தாட்ஸ் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக வெளியில் போயிடும். இப்போ ஃப்ரெஷ் ஆகிட்டே வருவீங்க, இப்போ ஃப்ரெஷ் ஆகிட்டே வருவீங்க. அப்போ காலை எழுந்தவுடன் ஒரு மூச்சு பயிற்சி பண்ணி பத்து நிமிஷம் ஒரு தியானம் பண்ணிவிட்டு ஒன் ஹவர் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். உங்கள் mental health எப்படி இருக்கு பாருங்க. ஏன்னா நீங்கள் பாசிட்டிவாக சிந்திக்கிறது, பாசிட்டிவாக பேசுகிறது, இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரெகுலராக தொடர்ந்து நடக்கணும்னா அதுக்கு ரொம்ப முக்கியம் இந்த விஷயங்க. இதை மட்டும் பண்ணி பாருங்க. ஓகே, பெட்டராக இருக்கும். உணவு முறைகளில் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, உணவு முறைகளில் நீங்கள் வந்து ஹனி, தேன் வந்து உங்களுடைய உணவில் அவசியம் எடுத்துங்க. அது ரொம்ப பெட்டராக இருக்கும். உணவு முறைகளில் தேன் நீங்கள் சேர்த்தீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் எல்லாம் வெளியேறும். mental health சூப்பராக ஸ்ட்ராங்காக ரெடி ஆகும். ஓகேங்களா? ஒன்று. அதே போல் காலையில் ஒரு வெண்பூசணி சாறு எடுங்களேன். ஒரு வெண்பூசணி சாறு எடுங்க. உங்களுக்கு உங்களுடைய மென்டல் ஹெல்த்தை பராமரிப்பதற்கு அந்த மென்டல் அதுக்கு ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கக்கூடியது வெண்பூசணி தாங்க. அதனால் காலை நம்ம ஒரு வெண்பூசணி சாறு எடுத்து பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப சூப்பராக மைண்டு ஃப்ரீயாக வந்து ஒர்க் பண்ணுறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். இவைகளை மட்டும் கடைபிடியுங்கள். உங்களுடைய mental health சூப்பராக இம்ப்ரூவ் ஆகும். உடல் ஆரோக்கியமாக ஆகிக்கிட்டு இருக்குது அப்படின்றத உங்களாலே ஃபீல் பண்ண முடியும். அது மட்டும் அல்லாமல் உங்களுடைய முகம் இளமையாக மாறி என்றும் இளமையாக மாறுவதற்கும் உங்களுடைய இந்த mental health ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அப்போ என்றென்றும் ஹாப்பியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். கடந்த காலத்தினுடைய கவலையை மறந்துடுவோம், எதிர்காலத்தினுடைய பயத்தை வெளியே கொண்டு வந்துடுவோம். நிகழ்காலத்தில் நொடிக்கு நொடி சந்தோஷமாக வாழ்வோம். அது மட்டும்தான் நம்மளுடைய இலக்கு அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானித்து நீங்கள் அதில் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. எப்பொழுதும் ஹாப்பியாக என்றும் இளமையாக ஆரோக்கியமாக வாழலாம். கடைபிடித்து ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி.